அக்கா kanimozhi வர ஒவ்வொருத்தரையும் வந்து ஓட்டு கேட்டுச்சு. நான் வந்துன்னா தூத்துக்குடி மக்களுக்கு தீர்வு கிடைக்கும், ஸ்டெர்லைட்டுக்கு தீர்வு கொடுப்பேன்னு. kanimozhi எம்பி ஆகி 5 வருஷம் ஆச்சு. இதுவரைக்கும் அந்த தூத்துக்குடி ஸ்டெர்லைட்ல படுகொலை செய்த அத்தனை பேரும் சுகபோகமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனால் இறந்து போன 14 பேருடைய குடும்பம், 14 பேர் இறந்து போனது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் கை இழந்து, கால் இழந்து, வாழ்க்கை இழந்து வழக்கை சந்தித்து போராடி கொண்டிருக்காங்க. யாருக்கும் எந்த தீர்வும் இல்லை. kanimozhi எம்பியாக மாறி இந்த தூத்துக்குடி செஞ்ச ஒரு நன்மைய, ஒரே ஒரு நன்மைய, திமுக மானம் உள்ளவ எவனாவது ஒருத்தன் இந்த திரேஸ்புரத்துல இருந்தா என்று சொன்னா நான் திமுக வந்து சேர்றேன். ஒருத்தன் சொல்லு, மானம் உள்ளவன் எவனாவது ஒருத்தன் kanimozhi எம்பியாக மாறி செஞ்ச ஒரு நன்மை. எதுக்கு நீ kanimozhiக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க? தூத்துக்குடிக்காரன் எதுக்கு kanimozhi? நானும் தூத்துக்குடிக்காரன் தான். இந்த ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தான் என் ஊரும், தூத்துக்குடி மாவட்டத்தை எங்க அம்மாவோட ஊரும். சொல்லு, எதுக்கு நான் ஓட்டு போடணும் kanimozhiக்கு? எதுக்கு ஓட்டு போடணும்? ஒரு நன்மை இல்ல. kanimozhiக்கு தூத்துக்குடிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்ல தூத்துக்குடியில வெள்ளம் வந்துச்சு, இந்த திரேஸ்புரம் மூழ்கியது, நம்ம ஒட்டுமொத்த 3ஆம் மைல் ஆரம்பிச்சு எல்லாமே மூழ்கியது. இடுப்புறவு தண்ணீர்ல தத்தளிச்சு கிடந்தோம். குடிக்க தண்ணி இல்ல, சாப்பிடுறதுக்கு பிரெட் இல்ல, உணவு இல்ல. கிட்டத்தட்ட 7 நாட்கள் 8 நாட்கள் தண்ணீர் வடியல. எல்லா ஊர்லயும் வெள்ளம் வடிந்தது. ஆனா தூத்துக்குடிக்கு மட்டும் வெள்ளம் வடியல. ஏன்? ஒரு மழைநீர் வடிகால் வாய்க்காலை கூட இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் கீதா ஜீவனோ பாராளுமன்ற உறுப்பினர் kanimozhiயோ இதுவரைக்கும் செய்யல. இந்த தூத்துக்குடியிலே சுகபோகமாக வாழ்ற ஒரே குடும்பம் கீதா ஜீவன் குடும்பம் மட்டும்தான். வேற எந்த குடும்பமும் வாழல. நான் வெளிப்படையா சொல்றேன், நான் சொல்லல, சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த விகடே சொல்றாரு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாக ஊழல் பண்ணியதாக அடுத்த செந்தில் பாலாஜிக்கு பிறகு உள்ள போறது கீதா ஜீவன் தான். தேர்தல் முடிஞ்ச உடனே உள்ள போறாங்க. பட்டியல் இருக்கு. அவர் மட்டுமல்ல, KKSSR, KN Nehru, E V Velu, Thangam Thennarasu, Anitha Radhakrishnan, அம்புட்டு பயிலும் செந்தில் பாலாஜி கூட கேரம் போர்டு விளையாட உள்ள போறான். அந்த ஆள் தனியா உட்கார்ந்திருக்காரு. அடுத்த இவங்க எல்லாம் போறாங்க. இந்த ஊழல் நிறைந்த குடும்ப ஆட்சி நடத்துகிற இவர்களுக்கு உங்கள் வாக்கா? இல்லை, இந்த நாட்டிலே ஒரு புரட்சிகர மாற்றத்தை மாற்ற வேண்டும் நினைக்கிற naam thamizhar katchi உங்கள் வாக்கா என்பதை தூத்துக்குடி திரேஸ்புரத்தில் வாழ்கிற மான தமிழர்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். இதுவரைக்கும் இந்த மைக்கு பொய் பேசினவன், களவாடினவன், திருட்டுத்தனம் பண்ணவன், முள்ளமாரித்தனம் பண்ணவன், முடிச்சலக்கித்தனம் பண்ணவன், மக்கள் சொத்தை கொள்ளையடிச்சவன், ஆத்துமல்ல அள்ளி வித்தவன், கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், அவன்கிட்ட இருந்து இந்த மைக் இருந்துச்சு. இது யார் யார்ட்டையோ இந்த மைக் இருந்தது. முதல் முதலாக உண்மைக்காக நேர்மைக்காக நல்ல தலைமையோடு நிற்கிற அண்ணன் செந்தமிழன் சீமான் கையிலே இந்த மைக் கிடைத்திருக்கிறது. எதற்காக தேர்தல் ஆணையம் மைக் சின்னத்தை naam thamizhar katchiக்கு ஒதுக்குனாங்க? இந்த மைக் நாம் பேசுவதை அப்படியே உள்வாங்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. naam thamizhar katchi மக்கள் பிரச்சனைகளை உள்வாங்கி சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் போய் சேர்ப்பார்கள் என்பதற்காக இந்த மைக்கை தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறது. எல்லாரும் நினைச்சான் நாம் தமிழர் சின்னத்தை முடக்கிட்டா நாம் தமிழர் கட்சி அழிச்சிடலாம், சீப்பை எடுத்து வச்சா கல்யாணத்தை நிப்பாட்டிலாங்கிற மாதிரி சின்னத்தை ஒழிச்சுட்டா இதை மறைச்சிடலான்னு. எதுக்குடா சின்னத்தை இவங்கள்ட்ட இருந்து புடுங்கணும், எதுக்குடா விவசாய சின்னத்தை பறிச்சோன்னு அவங்க வெக்கப்படுற அளவுக்கு இந்த மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுமைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறது. இந்தியாவிலே ஒரு அரசியல் கட்சி 1 மில்லியன் ட்வீட்டுகளை போட்டு இந்தியா முழுக்க ட்ரெண்டிங்கை சேர்த்த ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா அப்படி ஆற்றல் நிறைந்த படித்த மாற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள், யங்ஸ்டர்ஸ் எங்க கிட்ட இருக்கான். திமுக எங்கேயாவது இளைஞர்களை பார்த்திருக்கீங்களா? பூரா 70 வயசு, வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு கஞ்சி அது கஞ்சி போட்டுக்கிட்டு அப்படி திருடுறதுக்கான அத்தனை கலையும் அவனுக்கு இருக்கும். அவனை பார்த்தாலே ஏ எதையோ களவாங்க வாராண்டான்னு. நாம் தமிழர் கட்சியில வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போடுற பழக்கம் கிடையாது. வெள்ளை சட்டை போடுவோம், வெள்ளை வேட்டி கட்ட மாட்டோம். வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டாலே திருடுறதுக்கான அத்தனை தகுதியும் வந்துருது அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை. இன்னைக்கு தமிழ்நாட்டுல படித்த இளைஞர்கள் இருக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஒரு மாற்றத்துக்காக நிக்கிறோம். எல்லாரும் சொன்னாங்க காமராஜர் ஆட்சி வரணும், காமராஜர் ஆட்சி வரணும், கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும், நேர்மையான கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும்னா நீங்க காமராஜருக்கு ஓட்டு போடணும். நீங்க கருணாநிதி மகன் ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டா கக்கன் மாதிரி அமைச்சர் கிடைக்க மாட்டாரு, செந்தில் பாலாஜி மாதிரி அமைச்சர் தான் கிடைப்பாரு. நீங்கள் கக்கன் மாதிரி அமைச்சர் வரணும் என்றால் செந்தமிழன் சீமானுக்கு வாக்களித்தால் மட்டும்தான் நாட்டிலே நேர்மையான அமைச்சர் கிடைப்பார்கள். காமராஜருக்கு பிறகு ஒரு நேர்மையான தலைவர் கையிலே இந்த ஆட்சி சிக்கவில்லை. காமராஜருக்கு பிறகு அவருடைய பேரன் சீமானுக்கு வாக்களிக்கிற வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வாய்ப்பை விட்டு விடாதீர்கள். தூத்துக்குடி கிட்டத்தட்ட 4 லட்சம் வாக்கள் வித்தியாசத்துல kanimozhiயை வெற்றி பெற வச்சீங்க. என்ன நடந்திருக்கிறது தூத்துக்குடியில? ஒரு மாற்றம் கூட நிகழல. ஆனால் ஒட்டுமொத்தமாக திமுக 39 பாராளுமன்றத்தை வெற்றி பெற்று நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட் தேர்வை ரத்து செய்யும் சொன்னாங்க. நீட் தேர்வை ரத்து செய்யும் சொன்னாங்க. எய்ம்ஸ் மருத்துவமனையை மத்திய அரசு கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு மோடி என்ன பண்ணாரு? ஊர் ஊர் உதயநிதி ஸ்டாலின் ஊர் ஊருக்கு போயிட்டு ஒரு செங்கலை தூக்கி காமிச்சாரு. இந்த பாருங்க, இந்த செங்கலை தான் எய்ம்ஸ் செங்கல், மோடி வந்து எய்ம்ஸ் மருத்துவமனையை கொண்டு வரேன்னு. நான் தெரியாம கேட்கிறேன், தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போய் எய்ம்ஸ் செங்கலை தூக்கி காட்டுகிற மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த செங்கலை மோடியை பாக்குறதுக்காக டெல்லிக்கு போனீங்கல்ல, ஏன் அங்க காட்டல? உனக்கு தெம்பு இருந்தா, தைரியம் இருந்தா, துணிச்சல் இருந்தா, ஆளுமை இருந்தா, நீ உண்மையிலேயே கருணாநிதியின் பேரனா இருந்தா, நீ உண்மையிலே ஸ்டாலினுடைய மகனா இருந்தா மோடி கிட்ட கொண்டு போய் காட்டிடணும்ல. ஐயா இந்த செங்கல் தாயா எய்ம்ஸ் செங்கல், அதை கட்டலங்க, அதுக்கு தமிழ் தெரியாது, நீ கூட மேரே பௌத் அச்சா ஹே, மேரே செங்கல் மே ஆத்தா ஹே, மே எய்ம்ஸ்க்கு ஜாத்தா ஹேன்னு பேசிருக்கலாம்ல. ஏன் பேசல? பயம், ரெய்டு விட்டுருவாங்க, இடி ரெய்டு ஐடி ரெய்டு விட்டு ஆட்டையை கலைச்சிருவாங்க அப்படின்னு தெரியும்.
சரி, ஒரு முட்டையை காட்டினாரு. என்ன முட்டை? இது நீட் தேர்வுக்கு கொண்டு வந்த முட்டை அப்படின்னு ஒரு முட்டையை காட்டினாரு. முட்டையை காட்டின கூமுட்டை நீ என்ன பண்ணிருக்கணும்? நேரா போய் மோடி காட்டிருக்கலாம்ல. மோடி கிட்ட நிர்மலா சீதாராமன் சந்திச்சீங்க, மோடி சந்திச்சீங்க. உங்க ஐயா 5 முறை பாத்துருக்காரு, நீங்க 3 முறை பாத்திருக்கீங்க. போய் அப்ப காட்டிக்கலாம்ல, இந்த முட்டை தாங்க நீட் தேர்வுல எங்க மாணவர்கள் வடநாட்டில் இருக்கிற முட்டை, எங்கள் மாணவர்கள் மட்டும் நீட் தேர்வு எழுத வேண்டுமா, நீட்டுக்கு விலக்க வேண்டும் என்று கேட்டுக்கலாம். அங்க கேட்க மாட்டாங்க, ஆனா மக்கள் மத்தியில் கேட்பாங்க. நீட்டை நீக்குகிற ரகசியம் எங்க கிட்ட தான் இருக்குட்டாங்க. அப்பவே நமக்கு சுதாரிச்சிருக்கணும். அது என்னடா ரகசியம்னு கேட்டா, ஒண்ணும் இல்ல, யாருக்கு வெக்கமான சூடு சொரணம் இருக்கோ அவங்க நீட்டை நீக்குவாங்கன்னு சொன்னாங்க. அப்பவே நமக்கு புரிஞ்சிருச்சு இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் கிடையாது, இவன் நீட்டை நீக்க மாட்டான்னு. ஆனா நீட்டை நீக்கிற ரகசியம் இருக்கு. நீட்டை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீக்கும் என்று சொல்லிவிட்டு 5 ஆண்டு காலத்துல 40 பேர் தற்கொலை பண்ணிச்சிருக்கான் இந்த நீட் தேர்வு எழுத முடியாமல், நீட் தேர்வு தோல்வி அடைந்து. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தகுதி இல்லையா? இருக்கிறது. தமிழ்நாட்டு மாணவர்கள் தான் இந்தியாவிலே அதிக மதிப்பெண்கள் எடுக்கிற, அதிக கல்வித்திறன் படித்த மாணவர்கள். ஏன் நீட் தேர்வில் அவங்க பெயிலா போறாங்க? ஏன் பாஸ் ஆக முடியல? கல்வி முறை தவறா இருக்கு. சிபிஎஸ்இ பள்ளிக்கூடத்துல படிக்கிறவனோ சமச்சீர் பள்ளிக்கூடத்துல படிக்கிறவனோ ஒரே முறையான தேர்வை எப்படி எழுத முடியும்? அப்ப கல்வியுடைய திட்டத்தை மாத்தணும். அதை மாற்ற வக்கற்ற அரசாங்கங்கள் மாறி மாறி பாஜக திமுகவை குறை சொல்வது, திமுக பாஜகவை குறை சொல்வது, அதிமுக திமுகவை குறை சொல்வது, மாறி மாறி 5 வருஷம் தாத்தா, 5 வருஷம் ஆத்தா, ஆத்தா விட்டா தாத்தா, தாத்தா விட்டா ஆத்தான்னு, கருணாநிதி விட்டா ஜெயலலிதா, ஜெயலலிதா விட்டா கருணாநிதி மாறி மாறி ஓட்டி போட்டோம். இப்ப ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, முடிஞ்சிருச்சு கதை. இப்போ உங்களை நம்பி உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்து நிற்கிறோம். எங்களை இந்த முறை நீங்கள் செலுத்துகிற வாக்கு என்பது ஒட்டுமொத்தமான திராவிட கோட்டைக்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும், பாரதிய ஜனதா கட்சியில நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம். உண்மையிலே பாஜக பிடிஎம் எங்களை சொல்றாங்க. உண்மையிலே பாஜக பிடிஎம் நாங்க இதை சொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன். இது உண்மையிலே ஒரு பெரிய ரகசியம், நான் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் சொல்ல வேண்டிய தேவை ஏற்பட்டுருச்சு. என்னன்னா, எங்களுக்கு ராணுவத்துல எங்க அண்ணனுக்கு ஆள் இருக்குன்னு சொன்னாங்க, யாரும் நம்பல. ஏர்போர்ஸ்ல ஆள் இருக்குன்னு சொன்னா யாரும் நம்பல. உங்களுக்கு தெரியுமா, பாரதிய ஜனதா கட்சியிலும் எங்களுக்கு ஆள் இருக்கு. நான் தூத்துக்குடி திரேஸ்புரத்துல மட்டும் சொல்றேன், தயவு செய்து யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. பாரதிய ஜனதா கட்சியில எங்க அண்ணனுக்காக வேலை பார்க்கிற ஆள் யார் தெரியுமா? அண்ணாமலை. இந்த பேரை யாரும் சொல்லிடாதீங்க, அண்ணாமலை. சாதாரணமாக இருந்த எங்களை NDTV, Times of India, CNN என்று வரைக்கும் தெரிய வரைக்கும் என் வீட்டை நான் கூட போட்டோ இருந்தது கிடையாது. என் வீட்டை லைவ்ல காட்டுல கொண்டு போய் சேர்த்து எங்களுக்கு என்னையே என்கிற அந்த அதிகாரிகளை அனுப்பி எங்க வீட்டை சோதனை போட வச்சு இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த எங்கள் அண்ணன் அண்ணாமலைஜி, பாரத் மாதா கி ஜெய், வாழ்க. அண்ணன் அண்ணாமலை தானே எங்களுக்கு என்னையை ரெய்ட விட்டு உலகம் முழுமை கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கப்புறம் சும்மா விட்டாரு.
விவசாய சின்னம் இருந்தா இவன் ஒரு 60 லட்சம் 70 லட்சம் ஓட்டு தான் வாங்குவாங்க. நல்ல சின்னத்தை கொடுத்தா சின்னத்தை புடுங்கிட்டு இவங்களை வேகமா வேலை செய்ய வச்சா, இப்ப அண்ணன் ராஜசேகர மாதிரி ஆட்கள் இருக்காங்க, எங்க அண்ணன் தூத்துக்குடியில ஆனந்த மாதிரி ஆட்கள், இவங்க கடுமையா ஓட வைக்கணும், வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா சின்னத்தை பறிச்சா நல்ல வேலை செய்வான்னு சொல்லி எங்க விவசாய சின்னத்தை பறிச்சு எங்க வயிற்றுல அடிச்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு மைக் சின்னத்தை கொடுத்து எங்களுக்கு கடுமையா எங்களுக்கு பிஜேபியில இருந்து வேலை பார்க்கிற ஒரே ஆளு அண்ணன் அண்ணாமலை தான். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம்.